உலகத்தில் 108 நாடுகள் இருக்கு. 100 நாடுகளில் பனைத்தென்னை மரங்கள் இருக்கு. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்குவதற்கும் பருகுவதற்கும் தடை இல்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் தடை இல்லை. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மது இருக்கு. சைனாவினுடைய மது மவுத்தாய், ஜப்பானுடைய மது சாக்கே, பிரான்சினுடைய மது ஷாம்பைன், ஸ்காட்லாந்தினுடைய மது ஸ்காட்ச் விஸ்கி, பக்கத்தில் கோவாவினுடைய மது பென்னி. அந்த மாநிலங்களில் இந்த மண்ணினுடைய மதுக்களுக்கெல்லாம் தடை, மற்ற வெளிநாட்டு இறக்குமதி மதுக்களுக்கு அனுமதி என்றால் அந்த அரசை மக்கள் விட்டு வைப்பார்களா? அதனால தான் ஒரு அறிஞர் பாடியிருக்கார், தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு. சரி.